அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் இந்த மூன்று பொருட்களை வாங்குங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன மூன்று பொருட்களை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அந்த மாதத்திற்குரிய பொருட்களை நம்ம வாங்க சொல்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கக்கூடிய அந்த முதல் மாதத்தின் முதல் செலவு அப்படிங்கிறது சுப செலவாக இருந்தது அப்படின்னா அந்த மாதம் முழுவதுமே நம்மளுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும், சுப நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போது நாம் அந்த மாதத்தில் என்ன சிறப்புகள் இருக்குதோ அந்த சிறப்பிற்குண்டான பொருட்களை வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை அன்று நம்மளுக்கு பிறக்கிறது, சோமவார நாள் அன்று. இப்போ இந்த சோமவார நாள் அன்று ஏகாதேசியும் நம்மளுக்கு இன்னைக்கு இருக்குது. அப்போது இவ்வளவு சிறப்புகளை கொண்டு இந்த டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் நம்மளுக்கு ஆரம்பிக்குது. நம்மளுக்கு பெருமாளுக்குரிய பொருட்களையும் சிவபெருமானுக்குரிய பொருட்களையும் நம்ம அன்றைய தினம் வாங்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதமாக வந்து அமையும். இது 2025 ஆண்டின் கடைசி மாதம், டிசம்பர் மாதம் இல்லையா? இந்த டிசம்பர் மாதம் வந்தாலே ஒரு சிலருக்கு, அதுலேயும் சென்னை வாசிகளுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு மாதம். ஏன்னா இந்த நாளில் மழைகள் அதிகமாக இருக்கும், தண்ணீரெல்லாம் வீட்டுக்குள்ளார பூந்து ரொம்ப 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 சிரமத்தை வந்து அவங்க அனுபவிப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இயற்கை சீற்றம் எதுவும் நடக்காமல் இந்த ஒரு மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நாமளும் ஆண்டவனை பிரார்த்திப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் என்ன பொருட்களை நம்ம வாங்க வேண்டும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல வாங்கக்கூடியது பச்சரிசி. திங்கட்கிழமையோடு பிறக்கிறது. அப்போ திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய நாள். இந்த சந்திர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். இந்த கார்த்திகை மாதத்தின் சோமவார விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த திங்கட்கிழமை அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் அனைத்து செல்வ நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருளும் கூட. அப்போ இந்த பச்சரிசியை நீங்கள் வாங்கணும். இதில் சாப்பாட்டு அரிசி நிறைய பேர் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த பச்சரிசி ராவா அப்படியே நெல்லை அரைச்சி அரிசியை எடுப்பாங்க. அதனால தான் இந்த பச்சரிசியை வாங்க சொல்கிறேன். இதை நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப அரை கிலோவோ ஒரு கிலோவோ உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல் உப்பு. கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் சரி, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சரி, நீங்கள் இந்த கல் உப்பை வீட்டில் வாங்கி வையுங்க, நிச்சயம் செல்வம் பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நாம் இதெல்லாம் மூட நம்பிக்கை, இது வாங்கி வச்சா செல்வம் தன்னால் வந்துடுமா அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். இல்லைங்க, நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கு செல்வம் பெருகுமா அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக பெருகும். நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அவங்க எந்த ஒரு காரண காரியம் இல்லாமல் எதையும் சொல்ல மாட்டாங்க. வெள்ளிக்கிழமையில் நம்ம மகாலட்சுமிக்கு உகந்த இந்த கல் உப்பை வாங்கினோம் அப்படின்னா, முன்னையெல்லாம் நம்ம முன்னோர்கள் பானையில் அப்படியே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க. புளி, உப்பு, மிளகாய் இது எல்லாமே வச்சுருப்பாங்க. இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். இது எதுவும் குறையாமல் பார்த்துப்பாங்க. இது குறைஞ்சது அப்படின்னா அன்ன தரித்தினம் வரும் அப்படிங்கிறதுனால உப்பு புளி மிளகாலாம் குறையாமல் பார்த்துப்பாங்க அந்த காலத்தில். அதனால் அந்த உப்புங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ இருந்தே இந்த உப்பை வந்து ரொம்ப ரொம்ப அவங்க வந்து பொன் போல் பாதுகாத்தாங்க. அப்போ அந்த கல் உப்பு ராவா, நீங்கள் சால்ட்டு வாங்கலாமா, அந்த தூள் உப்பு வாங்கலாமா, இந்து உப்பு வாங்கலாமா, பிளாக் சால்ட்டு வாங்கலாமான்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரி வாங்கக்கூடாது. சாதாரண கல் உப்பு இந்த பாக்கெட் நம்மளுக்கு ஒரு 15 ரூபாயிலேருந்து 20 ரூபாயிலேயே கிடைக்கும். இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய எளிமையான பொருள் தான். ஆக இந்த கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைங்க. மாலை நேரத்தில் கொஞ்சமாக கல்லுப்பு, 1 ரூபாய் நாணயம், இது ரெண்டையும் சேர்த்து ஒரு மஞ்சள் நிற துணி அல்லது பச்சை நிற துணியில் முடித்து நீங்கள் உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோ இல்லை பணப்பெட்டி, ஹேண்ட்பேக், பர்ஸு அதில் வச்சுக்கோங்க. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் அறையில் உப்பு ஜாடி இருக்கும். அதுலேயுமே இந்த வாங்கின கல்லுப்பில் கொஞ்சம் 1 ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் கல் உப்பு கொட்டி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, உப்பு ஜாடி, அதில் வந்து வைங்க. இப்படி வைக்கும் பொழுது இது வந்து ஒரு உப்பு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம், உப்பு வழிபாடுன்னே நாம் சொல்லலாம். இது வந்து இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்ல வருமானத்தையும் நல்ல செல்வ செழிப்பையும் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த கல்லுப்பை வாங்கி இந்த விஷயத்தையும் செய்யுங்க. கல்லுப்பை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. மாலை நேரத்தில் அந்த கல்லுப்பை கொஞ்சம் 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை தான் நம்ம எடுக்கணும். அதையும் எடுத்து நம்ம வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு மூட்டையையும் நீங்கள் சமையல் அறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில் ஒன்றையும் வச்சுருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். நம்மளுக்கு ஏகாதசி வருது அன்னைக்கு. இது வந்து நம்மளுக்கு வளர்பிறை ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? ஹரியும் ஹரனும் ஒன்று தான். இதை விட வேற என்ன உதாரணம் வேணும் இல்லையா? அப்போது பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசி திதியில் பச்சை கற்பூரம் ரொம்ப விசேஷங்க.
என்ன நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சாலும் அந்த துளசியும் பச்சை கற்பூரமும் இல்லாமல் அந்த வழிபாடு, பெருமாள் வழிபாடுங்கிறது முழுமை பெறாது. இது பண வரவையும் நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடியது. அப்போ இந்த பச்சை கற்பூரம் ஆல்ரெடி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் கூட ஒரு சின்ன டப்பாவாக நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க. அதையும் பூஜை அறையில் வைங்க. பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய ஹேண்ட்பேக்கு, பர்ஸு இதில் எல்லாம் வச்சுக்கோங்க. இது வந்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளையும் தரித்திர நிலைகளையும் நீக்கி செல்வச் செழிப்பையும் பண வசியத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. வருமானத்தை அதிகரிக்கும். இந்த பச்சை கற்பூரம் இருக்கக்கூடிய இடத்துல எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த இடத்துல வறுமைகளோ தரித்திர நிலைகளோ ஏற்படாது. அப்போது இந்த டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்க. இந்த மூன்று பொருட்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான், எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருட்கள் தான் இல்லையா? அப்போது கண்டிப்பாக எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்க. இந்த டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. கார்த்திகை மாத சோமவார விரத திங்கட்கிழமை, அடுத்தது ஏகாதசி, இப்படி இரண்டு சிறப்பு அம்சங்களை கொண்டு நம்மளுக்கு இந்த டிசம்பர் மாதத்தின் முதல் நாள் அமைஞ்சிருக்குது. கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.